First Page நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான தகவலை நம்ம பார்க்க போகிறோம். அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை கட்டமைக்கிறதுல ரொம்ப தீவிரம் காட்டுறார். ஆனால் அதற்கு பல தடைகளும் பல சங்கடங்களும் பல பிரச்சனைகளும் எடப்பாடி பழனிசாமியை சுற்றி நெருங்கி வருது. அதாவது புயல் வந்து கரையை கடக்க போகுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி எடப்பாடி பழனிசாமியை நெருங்கும் இந்த புயல் அரசியல் களம் என்னவாக இருக்கும், எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக 2026 சட்டமன்ற தேர்தல் இருக்குமா அப்படிங்கிறதா ஒரு கேள்விக்குறி. சாதகமாக கண்டிப்பாக இருக்காது, ஆனால் பாதகமாகத்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கிறது. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தவெகவுடன் கூட்டணி வைப்பதற்கு ரொம்ப பிளான் போடுறாரு. எப்படியாவது விஜய் வந்து தன் பக்கம் இழுக்கணும், கட்சியுடன் தமிழக வெற்றி கழகத்துடன் அதிமுக கூட்டணி அமைத்து 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திக்கணும்னு முயற்சி பண்றாரு. பல ரகசிய பிளான்கள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி போடுறாரு. அதெல்லாம் பலிக்குமாங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வி. அதே நேரத்தில் ஆலோசனை கூட்டம், கலாய்வு கூட்டம், மாவட்ட செயலாளர் கூட்டம், இப்படி எந்த கூட்டமாக இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த கூட்டத்தில் ஒரு நெருக்கடியும் ஒரு சிக்கலும் அங்கே அவருக்கு அதுதான் ஒரு பரிசாக கிடைக்கிறது. காரணம் என்னன்னா, சமீபத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய கலாய்வு, அதிமுக கலாய்வு கூட்டம். கலாய்வு கூட்டம் எதுக்கு நடக்குது? ஒவ்வொரு மாவட்டத்தில் நம்முடைய தொண்டர்கள், அதிமுகவுடைய தொண்டர்கள், மாவட்ட செயலாளர்கள், பொறுப்பாளர்கள் எல்லாம் எப்படி இருக்கிறாங்க, கள நிலவரம் எப்படி இருக்கு, அவருடைய ஓட்டு வங்கி நம்ம பக்கம் தான் இருக்கிறதா, அதிமுகங்கிற அந்த கட்சி வந்து வலு சேர்க்கிற வகையில் நம்மளுடைய ஓட்டு சிதறாமல் அந்த மாவட்டத்தில் அந்த தொகுதியில் இருக்குதா அப்படிங்கிறதுனால தான் அந்த கலாய்வு கூட்டம் நடக்குது. அந்த கலாய்வு கூட்டத்தின் அடிப்படையில் ஒரு சர்வே எடுக்கிறாங்க. மக்கள் யார் பக்கம் இருக்கிறார்கள், மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது, திமுகவுடைய அதிருப்தி நிலையில் இருக்கிறார்களா, பாஜகவுடைய அதிருப்தி நிலையில் இருக்கிறார்களா, நம்ம பக்கம் அதிமுக பக்கம் தான் மக்கள் மனம் இருக்கிறதா, இதெல்லாம் வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக தான் ஒரு சர்வே எடுக்கக்கூடிய வகையில தான் இந்த கலாய்வு கூட்டம். இந்த கலாய்வு கூட்டத்தில் மக்கள் மனதை புரிந்து கொள்கிறார்களோ இல்லையோ, தொண்டர்களுடைய மனதை புரிந்து கொள்கிறார்களோ இல்லையோ, ஆனால் நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் அவர்களுக்கு இடையே நடக்கக்கூடிய இந்த போர், இந்த சண்டை, இந்த கலாய்வு கூட்டங்கிறது கலவர கூட்டமாக மாறிக்கொண்டு இருக்கிறதுனால எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு இடியே இருக்கக்கூடிய வகையில தான் இருக்கிறது. இப்போ இந்த கலாய்வு கூட்டம், ஆலோசனை கூட்டத்திலே இப்படி ஒரு பிரச்சனை, ஒரு நெருடல் இருக்குது, இதை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியல, நம்ம பேச்சு யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க, நம்ம பேச்சுக்கு மதிப்பளிக்க மாட்டேங்கிறாங்க, இவர்களை என்ன பண்ணுறதுன்னு தெரியாம தான் எடப்பாடி பழனிசாமி ஒரு ரகசியமான ஒரு டீம் உருவாக்குறாரு. அந்த டீம் ஒரு 3 நபர்களை கொண்ட 3 குழுக்களாக பிரித்து அந்த ரகசிய குழுக்களை வைத்து எப்படி இதை கட்டுப்படுத்துவது, இந்த கலாய்வு கூட்டங்கிற பேர்ல பல சலசலப்புகள், சில சண்டைகள், கைகலப்பெல்லாம் நடந்திருக்கு. இது மக்கள் மத்தியில் ஊடகத்தின் வாயிலாக வெளியே போயிடுச்சுனால போயிட்டது. இது வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு பெரிய சரிவு கொடுக்கக்கூடிய வகையில போயிடுச்சு. இதை எப்படி நம்ம சரி செய்யணும், மக்கள் மத்தியில் நமக்கு ஒரு நல்ல பேர் உருவாக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் 3 பேர் கொண்ட 3 குழுக்களாக முன்னாள் அமைச்சர்கள், எடப்பாடி பழனிசாமிக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு 3 நபர்களை தேர்வு பண்ணி ஒரு ரகசிய டீம் உருவாக்கி வேற ரூட்ல அவர் வந்து கூட்டணி வைப்பதற்கு பல திட்டங்கள் எடப்பாடி பழனிசாமி போட்டுக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்தி வந்து வருது. அது எந்த அளவுக்கு இது சாதகமாக அமையும் அப்படிங்கிறதா மிகப்பெரிய கேள்வி. காரணம் என்னன்னா, தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் அரசியல் களம் 2026 சட்டமன்ற தேர்தல் இன்னும் 1.5 வருஷம் இருக்கு. அதற்குள்ளவே கூட்டணி பேச்சுவார்த்தை, கூட்டணி பேரங்கிறது இன்னைக்கு பரபரப்பாக போய் கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் 3 மாத காலமாக தமிழகத்தில் பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை இல்லாத காரணம் இல்லை அப்படிங்கிற ஒரு அந்த நிலை வந்து இப்போ மீண்டும் வந்து இந்த மாத இறுதி, அதாவது டிசம்பர் முதல் நாள் முதல் தேதியிலேயே வந்து அண்ணாமலை வந்து தமிழகம், குறிப்பாக சென்னை திரும்புகிறார். வந்த பிறகு அரசியல் களம் வேற மாதிரி சூடு பிடிக்க போகிறது. அது வந்து மீண்டும் எடப்பாடி பழனிசாமிக்கு இடியை இறக்கக்கூடிய வகையில், பல பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய வகையில் அண்ணாமலையுடைய திட்டம், பாஜகவுடைய டார்கெட், எடப்பாடியை நோக்கி டார்கெட்டு இதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே இங்கே தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி இல்லைன்னு தமிழக வெற்றி கழகம் ஒரு அறிக்கை மூலியமா சொல்றாங்க. இதை வந்து கூட்டணி பலத்தை உடைக்கணும், கூட்டணியை வந்து யாரு கூடவே அதிமுக வரக்கூடாத அளவில் அதை உடைப்பதற்கு பல சதிகளை பாஜக தீட்ட ரெடியாக இருக்கிறது. குறிப்பாக அண்ணாமலை வந்த பிறகு தமிழக அரசியல் களத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு வெடிக்க போகிற சூழல் தான் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். கலாய கூட்டத்திலையும் ஆலோசனை கூட்டத்திலையும் நடந்த அந்த சண்டைகள், பிரச்சனைகள் பொதுக்குழு கூட்டத்திலும் நடந்தால் அது வந்து நமக்கு மிகப்பெரிய பாதிப்பு, மிகப்பெரிய ஒரு பலவீனத்தை கொடுத்துருங்கிற அந்த ஒரு எண்ணத்தில் எடப்பாடி பழனிசாமி ரகசியமாக 3 குழுக்களை அமைத்து வேற ஒரு திட்டம் தீட்டியிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி வருகிறது. அந்த திட்டம் என்ன, அந்த பிளான் என்ன, எப்படி அதிமுகவை கையாள போகிறார், அதிமுகவுடைய பொறுப்பாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள், நிர்வாகிகள், குறிப்பாக மாவட்ட செயலாளர்கள் அவர்களுடைய மனதில் இருக்கக்கூடிய கசப்புத்தன்மைகளை எப்படி நீக்குவார், அவர்களை ஒற்றுமைப்படுத்துகிற வகையில கலாய கூட்டத்தில் மக்கள் என்ன நினைக்கிறார்கள், அதிமுக பக்கம் தொண்டர்கள் இருக்கிறார்களா, மக்கள் ஒருமித்த கருத்தோடு தான் இருக்கிறார்களா, இதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்காகவும் அறிந்து கொள்வதற்காக தான் இந்த கலாய கூட்டத்தை நம்ம நடத்தணும். இந்த கூட்டத்தில் இப்படி ஒரு சலசலப்பு பிரச்சனை வந்திருக்கு, ஒருவேளை தலைமை மீது அவர்களுக்கு பெரிய வருத்தம் இருக்கிறதா, கோபம் இருக்கிறதா, இல்லை மாவட்ட நிர்வாகத்தின் மீது அவர்களுக்கு கோபம் இருக்கிறதா என்று எடப்பாடி பழனிசாமிக்கு புரியாத புதிராகத்தான் தற்போது வரைக்கும் இருக்கிறது. இதை அவர் புரிந்து கொண்டு கூட்டணி பலத்தை வலு சேர்க்கிற வகையில் பிளான் பண்ணணும். அப்படி பிளான் பண்ணால் தான் நம்ம வந்து 2026 தேர்தலில் வந்து நம்ம கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை என்றால் நமக்கு மிகப்பெரிய சரிவு தான். நம்மெல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும், நம்ம கூட எந்த சண்டையும் வேணாப்பா, நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருந்து அண்ணன் தம்பி போல ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு அதிமுக இருக்கக்கூடிய நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் இப்போ அவர்களுக்குள்ள மிகப்பெரிய ஒரு ஆலோசனையை பிளான் பண்ணுறாங்க. அது வந்து அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலவீனத்தையும் சரிவு கொடுக்கும் அப்படிங்கிறதா கருத்தியலாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளராக இருந்துகிட்டு கட்சிக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்திருக்கிறார்களா? கட்சி வந்து அழிவு பாதைக்கு கொண்டு செல்வதில் முதல் நபராக இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லிட்டு ஓ பன்னீர்செல்வத்தினுடைய மிகப்பெரிய ஒரு கண்டன அறிக்கையாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை சரியாகத்தான் வலுவாகத்தான் வழிநடத்துகிறார் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நம்புறாரு. அவர் கூட இருக்கக்கூடிய சில முக்கிய 4 பேர் அவர்களை பலமாக இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி, அவர் கீழே தாங்க நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறோம், அண்ணன் எடப்பாடி தான் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சு அவர் தான் முதலமைச்சர் ஆக போறாரு அப்படின்னு மிகப்பெரிய ஒரு கனவு காண்றாங்க. அந்த கனவுகள் பலிக்குமா பலிக்காதா பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.